ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு வீடியோ போடும்போதே நிச்சயமாக அதில் வந்து மகாலட்சுமியினுடைய வீடியோ இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ இது வந்து நம்ம தனம் நமக்கு இருக்கிறதுக்கோ அல்லது தனம் நம்மக்கிட்ட வந்து சேர்றதுக்கோ ஒரு மகாலட்சுமியை எப்படி நம்ம வணங்கணும், அண்ட் ஏன் வெல்த்துக்கு வந்து தனத்துக்கு வந்து ஏன் நம்ம மகாலட்சுமியை வணங்குறோம், மற்ற தெய்வங்களை விட ஏன் மகாலட்சுமிக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இந்த மகாலட்சுமி எப்படி வந்தா அப்படிங்கிற ஒரு கதை. அமிர்தம் கடையறதுக்காக தேவர்களும் முனிவர்களும் பல ஆண்டு, அதாவது எத்தனையோ ஆயிரம் ஆண்டு காலமாக தான் அவங்க பாற்கடலை கடைஞ்சுட்டே இருக்காங்க. சமுத்திரராஜனுக்கு மகளாக பிறந்தவள் வந்து மகாலட்சுமி. ஏன்னா அவளும் அந்த பாற்கடல்ல இருந்து தான் வரா. ஸோ இந்த மகாலட்சுமி வந்து பொதுவாக நீங்கள் சில பிக்சர்ஸ் வந்து பார்த்துக்கலாம். மகாலட்சுமி நம்ம எப்படி பார்க்குறோம் இங்கே தமிழ்நாட்டில் அப்படின்னா, ஒரு தாமரைப்பூ மேலே தாயார் உட்காண்டிருக்கா. ஸோ அபயஹஸ்தம் வச்சுட்டு அவ உட்காண்டிருக்கறச்சு அது தாமரை பூவில் உட்காண்ட திருக்கோலத்தில் நம்ம எல்லா வைஷ்ணவ திவ்ய தேசங்களோ இல்லை ஒரு மகாவிஷ்ணு ஆலயத்துலேயோ அப்படி தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் பெங்காலிஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மகாலட்சுமி கூடவே வந்து ஒரு ஆந்தை வந்து இருக்கும். அந்த ஆந்தை வந்து அந்த மகாலட்சுமியினுடைய ஒரு கூடவே இருக்கக்கூடிய ஒரு லக்கோட சிம்பிள்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பிக்சர் வந்து ரொம்பவுமே ஒரு அந்த பிக்சர் ரொம்ப ஒரு மகாலட்சுமி யோகம் வரும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த பிக்சர் வந்து வச்சுக்கலாம். ஜென்ரலி அது வந்து பெங்காலில் தான் வந்து அந்த மாதிரியான ஒரு லக்ஷ்மியை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மகாலட்சுமிக்கு வந்து ஜென்ரலி நமக்கு ஏன் ஒரு கஷ்டம் வருது, அந்த மகாலட்சுமி யோகம் இப்போ ரொம்ப பணக்காரங்களாக இருக்காங்க, அவங்க வந்து திடீர்னு ஏழை ஆயிடுறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை வந்து உண்டு. அதாவது மகாலட்சுமி வந்து தனித்து இல்லை, மகாலட்சுமியோடு சேர்ந்த ஒரு சிஸ்டர், அவளை ஜேஷ்டா தேவி அப்படின்னு சொல்கிறோம், இல்லைன்னா அரூபலக்ஷ்மி அப்படின்னு சொல்கிறோம். அவள் வந்து அழகாக இருக்க மாட்டாள். பட் லக்ஷ்மி வந்து ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கா. அப்போது இந்த ஜேஷ்டா தேவி, அதாவது லக்ஷ்மியினுடைய அக்கா, ரொம்ப பார்க்குறதுக்கே நன்னா இருக்க மாட்டா. இப்போ அவள் சொல்கிறா, நான் வந்து இப்படி பிறந்துட்டேன், ஆனால் நீ வந்து எவ்வளோ அழகாக இருக்க, ஸோ மக்கள் எல்லாருமே ஒன்றை தான் கொண்டாடுறாங்க, மக்கள் வந்து நீ தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உன்னை கொண்டாட கொண்டாட நீ அந்த இடத்துக்கு நீ போகிற, என்னை வந்து கொண்டாட மாட்டாங்க, நான் வேண்டாம் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறா. அப்போ மகாலட்சுமி தாயார் சொல்கிறா, நான் ஒரு இது பூலோகத்தில் ஒரு விஷயம் நான் பண்ணுறேன், நீ என் கூட வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடு ஒன்று இருக்குது. ஸோ அந்த வீட்டுக்கு வந்து மகாலட்சுமியும் போகிறா, ஜேஷ்டா தேவியும் போகிறா. அந்த வீட்டை வந்து அந்த வீட்டில் இருக்கிற பெரியவர் வந்து கதவை திறக்கிறார். ஸோ ரெண்டு பேரையுமே அவர் பார்க்குறார். பார்த்த உடனே மகாலட்சுமி தாயார் கேட்குறா, நாங்கள் ரெண்டு பேர் வந்திருக்கோம், யார் வந்து உள்ளே வரணும் அப்படிங்கிறார். அந்த வயதானவர் வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, ரெண்டு பேருமே ஒரு நிமிஷம் இங்கே இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு, சுவாமி படம் இருக்குது, வந்திருக்கிறது தெய்வம், ஆனால் எனக்கு எப்படி பதில் சொல்லணும்னு தெரியல. ஸோ எனக்கு என்ன பதில் சொல்லணும்னு சரஸ்வதி தேவி நீ தான் எனக்கு நாக்கில் உட்காந்து நான் எப்படி இவங்களை வரவேற்கிறதுங்கிறத நீ தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வேண்டிக்கிட்டு போகிறார். போன உடனே அவர் சொல்கிறார், எனக்கு நீங்கள் ரெண்டு பேருமே தேவை தான். ஸோ இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்கள், அங்கே ஒரு அவங்க வீட்டிலேருந்து ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்து வரைக்கும் போயிட்டு திரும்ப வாங்க, அப்போ நான் அதுக்குள்ளே டிசைட் பண்ணிடுறேன் நீங்கள் ரெண்டு பேரில் யார் வரணும் அப்படின்னு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. ஸோ போகும்பொழுது அவங்க போயிட்டு அங்கே இது பண்ணிவிட்டு அவர் வரார். அப்புறம் அவர் யோசிக்கிறார், ஐயோ என்னடா இது நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ட்டுன்னு. அந்த பெரியவர் வந்து ஒரு நிமிஷம் சொல்கிறார், மகாலட்சுமி இருக்கா பார்த்தீங்களா, அவள்கிட்ட, அம்மா நீ இப்போ இங்கே இரு, அவங்க அங்கே போட்டோம், அதுக்கப்புறம் அவங்கள நம்ம வேணால் கூப்பிட்டுக்கலாம், நீ இப்போ வெளியில் போகிற டைமுக்கு அவங்கள நம்ம உள்ளே கூப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அப்போது மகாலட்சுமி தாயார் வந்து அரூபதேவி கிட்ட, அதாவது அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அந்த பெரியவர் வந்து சொன்னதை மகாலட்சுமி வந்து சொல்கிறா, அந்த அரூப தேவி தன்னோட சிஸ்டர்கிட்ட சொல்கிறா, இவர் சொன்னதை வச்சு நீ என்ன டிசைட் பண்ண அப்படின்னு சிஸ்டர்கிட்ட கேட்குறா. அப்போ அவர் சொல்கிறா, எனக்கு தெரியல. அப்போ கூட அவர் ஒன்றை இருன்னு சொல்கிறார் பாரு, என்ன வேண்டான்னு சொல்லிட்டார் பாருன்னு. அப்போ தான் மகாலட்சுமி சொன்னாலாம், அவர் சொன்னதை நல்லா கவனி, நான் இங்கே இருந்து நீ வெளியில் போகிற, அப்புறம் நீ வர டைமில் நான் வெளில போகிறேன்னு. அதனால் உலகத்தில் எப்படி ஆச்சுன்னா, மகாலட்சுமி தேவி யார் வீட்டில் இருக்காளோ, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மகாலட்சுமி தேவியை கொண்டாடுறீங்களோ அப்போது அந்த வீட்டில் தரித்திரமோ கஷ்டமோ இதுவோ இருக்காது. ஆனால் எப்போ நம்ம மகாலட்சுமி தேவியை கொண்டாடலையோ அப்போ தேவி வெளியில் போயிடுவா, இவ உள்ளே வந்துடுறா. யார்? தரித்திரம் உள்ளே வருது. அதுதான் அந்த அரூப தேவின்னு பேர். அப்போது மகாலட்சுமி சொல்கிறாளாம், உனக்கும் பூலோகத்தில் இடம் உண்டு, நான் எப்போ எந்த வீட்டில் என்ன கொண்டாடலையோ, நான் எப்போ வெளியில் போய்டுறேனோ நீ வந்து உட்காந்துக்கோ அந்த இடத்துல.
என்னோட இடத்துல நீ இரு அக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்களாம். அதனால தான் என்றைக்குமே நம்ம மகாலட்சுமி தேவியை கொண்டாடணும். மகாலட்சுமி தேவியை கொண்டாடாதவங்க வீட்டில் அவருக்கு அக்காவான அந்த அரூபலக்ஷ்மின்னு பேர், அதாவது தரித்திரம்னு சொல்கிறது, அந்த இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு எல்லா சொத்துக்களும் போய் எல்லா செல்வங்களும் போய் எதுவுமே இல்லாமல் ஐஸ்வர்யம் இல்லாமல் போய்விடும். அதனால் மகாலட்சுமி தேவியை என்றைக்குமே நாம் கொண்டாட வேண்டும். சரி, கொண்டாடுறதுன்னா என்ன, தலை தூக்கி வச்சுட்டு ஆடுறதா, இல்லை டெய்லியே ஏதாவது பால் பாயசம் பண்ணி அப்படி கிடையாது. நம்ம சாமிக்கு விளக்கேற்றும் பொழுது அந்த மகாலட்சுமி ஃபோட்டோவோ இல்லை மகாலட்சுமியினுடைய ஒரு விக்கிரகமோ, தாயே நீ இந்த வீட்டில் நித்தியவாசம் பண்ணு, ஓம் ஸ்ரீம், அதாவது SHREEM ஸ்ரீம், ஸோ ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக. இதை நம்ம டெய்லி ஒரு 108 வாட்டி சொன்னாலே லக்ஷ்மி அந்த இடத்துல இருப்பாள். டெய்லி நம்ம சொன்னாலே போதுமானது இல்லையா? சுவாமி அங்கே லக்ஷ்மி வந்து அந்த இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படுவாள். ஸோ பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டுக்குள்ளே வர நேரம் என்ன அப்படின்னா, அந்த சாயங்காலம் அந்த சூரிய அஸ்தமனம் ஆகுது இல்லையா? ஸோ நம்மளுடைய நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாலை 7 மணிலேருந்து நம்ம 8 மணி இந்த டைமை வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஜென்ரலாக ஒரு மகாலட்சுமி பூஜை நீங்கள் பண்ணணும், இல்லை இந்த ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும்னா 108 முறை மாலை 7 மணிலேருந்து 8 மணிக்கு நீங்கள் விளக்கேற்றி வச்சு சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை இது மாலை போட்டு நீங்கள் பண்ணலாம். அண்ட் நெய்வேத்தியம் வெல்லத்தினால் ஆனது எதுவாக இருந்தாலும் அவளுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம். ஸோ தாமரைப்பூ இதை வச்சு இந்த மகாலட்சுமி பண்ணலாம். ஸோ டெய்லி பண்ணால் ரொம்ப நல்லது, இல்லைன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை கூட பண்ணலாம். ஸோ இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மகாலட்சுமி எப்பொழுதுமே நம்ம வீட்டில் நித்தியவாசம் பண்ணுறதுக்கு மகாலட்சுமியே சொல்லி கொடுத்த ஒரு விதம்தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டது. ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.